இந்த வீடியோவில் இந்த உலகத்தில் இருக்கிற மூணு வித்தியாசமான பழங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். பழங்களண்டா பிடிக்காத ஆக்கள் யாரும் இருப்பினமோ? அதுவும் வித்தியாசமான பழங்களண்டா ஆர்வம் இருக்கத்தானே செய்யும். முதலாவது பழத்தை பார்ப்போம். முதலாவது பழத்துக்கு பேர் லோங்கன். இதுக்கு வெளியில தோல் கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் உள்ளுக்கு சதை ஜெல்லி மாதிரி சரியான சாஃப்டாக இருக்கும். இதில் விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதால நிறைய உடல் குறைபாடுகளுக்கு இது மருந்தாக இருக்குது. ரெண்டாவது பழம் ரெட் கிவி. இது நார்மல் கிவி மாதிரி வெளியில் பார்க்க இருந்தாலும் உள்ளுக்கு இந்த சதை ரெட் கலரில் இருக்கும். இது நார்மல் கிவி பழத்தை விட விட்டமின் நிறைய இருக்குது. இதால் விட்டமின் குறைபாடு இருக்கிறார்கள் இந்த பழத்தை எடுத்துக்கொண்டா விட்டமின் குறைபாடுக்கு தீர்வு கிடைக்கும். மூன்றாவது பழத்தை பார்க்குறதுக்கு முன்னுக்கு உங்களுக்கு பிடிச்ச பழத்தை கமெண்ட் பண்ணுங்க. மூன்றாவது பழம் தான் சைனீஸ் பேபரி. இது 2000 வருஷத்துக்கு முன்னுக்கு இருந்தே சைனீஸ் மக்கள் சாப்பிட்டு வராங்க. இது நிறைய வருத்தங்களுக்கு நிவர்த்தியாக்கியா இருக்குது. இது ரெட் கலர்லையும் ப்ளூ கலர்லையும் இருக்குது. இந்த பழங்களை எல்லாம் சாப்பிட்டு பார்க்க உங்களுக்கு ஆசையாக இருக்குதானே? நீங்களும் ஒரு லைக் போட்டு விட்டீங்களா எப்படி இருக்குமென்னு பார்க்க எனக்கு ஆசையாக இருக்குது. லைக்கை தட்டி விட்டுட்டு தமிழ் கீற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.